நிஜமா இல்லையா? எல்லாருமே கை தூக்குறீங்க. சரி, அதாவது இதுக்கு முன்னாடி வேற எங்கன்னா இருந்துட்டு வந்திருப்பீங்களே, அவங்கெல்லாம் கை தூக்குங்க. ஏன் மாறல? உட்காந்தே சொல்லுங்க. உங்களை அறிமுகப்படுத்திட்டு அறிமுகப்படுத்த வேணாம், உட்காந்தே சொல்லுங்க.
சக்திவேல் குடிநோயாளி
வேணாம் வேணாம், அறிமுகப்படுத்த வேணாம்.
சார். பழைய ரியாபில் வந்து அவங்க பீரியடிக்கலாக இந்த மாதிரி அக்கறை எடுத்து வீட்டு வீட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு நாள் ரெண்டு தரப்பும் நல்ல நாலேஜ் வரணும், எஜுகேஷன் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. டிமென்ஸ் ஆகிடுச்சா கமர்ஷியல் மாதிரி அப்படியே அனுப்பிச்சிருவாங்க, ஏ போங்க, ஏ மீட்டிங் போங்கன்ட்டு. அடுத்த பேஷண்ட்டு உள்ளே வருவாங்க, வெளில போவாங்க. இந்த ப்ராசஸ் தான் ஒரு கமர்ஷியல், ஒரு அக்கறை தன்மையில் அது.
சரி, போனதெல்லாம் விடுங்க. இதுக்கு முன்னாடி வேற இடத்துல இருந்தீங்க, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இருந்தீங்க, போனதெல்லாம் விடுங்க. இங்கே வந்தீங்க, மாறுறதுக்கு உண்டான சொல்யூஷன் நிறைய கொடுத்துருக்குறோம். அதாவது வழிமுறைகள் நிறைய சொல்லி கொடுத்துருக்குறோம். திரும்ப திரும்ப மாறலன்னா யாரோட தவறு? என் தவறு தான். அதாவது தாத்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாட்டு கூட பாடியிருப்பாரு. என்ன பாட்டு?
பிள்ளை.
தானா எதுவும் மாறாது பழைய பொய்யடான்னு ஒரு பாட்டு இருக்கா? அப்ப எது தானா எதுவும் மாறாது. இப்ப மாற்றத்துக்கு உண்டான இடம் தான் இது. இப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? உங்களை மாறுறதுக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய நடத்தை எல்லாமே, பழக்க வழக்கங்கள் எல்லாமே, பிஹேவியர் சேஞ்சுன்றா இல்லையா, அதான் நடத்தை. நானும் உங்களை மாதிரி ஒரு காலத்துல பேசிட்டு இருந்தாலும் தான் தொண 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 வாயினா தான் இருந்தேன். நான் இன்னைக்கு அமைதியா தான் இருக்கிறேன், பேசுறது இல்லை. குடும்பத்துல வீட்டுல கூட பேசுறது இல்லை. எதனால? எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஒரு இடத்துக்கு போன பிறகுதான் தெரியுது. நான் அதுல இருந்து மாற முயற்சி பண்ணேன், மாறினேன். நான் இப்போ இத்தனை வருஷமா குடிக்காம போதடிக்காம இருக்கேன் இல்லையா? இது எதுல இருந்து சாத்தியம்? ஒரு நாள் அடிப்படையில இருந்தா சாத்தியம். இப்போ இங்க இருந்து பெரியபாளையம் பேருந்து எவ்வளவு தூரம் இருக்கு? ஒரு ஒன்றரை மைல் தூரம் இருக்குமா? அந்த ஒன்றரை மைல் தூரத்துக்கு போனோம்னா முதல்ல ஒரு அடி எடுத்து வச்சா தானே போக முடியும். ஒரு அடி ரெண்டு அடி போய் தானே ஒரு ஒன்றரை மைல் தூரத்தை கடக்கிறோம். அப்ப யாருக்குமே எதுவுமே தெரியாதுதான். என்னது? என்னிலிருந்து உலகத்துல இருக்கிற அத்தனை பெரிய பெரிய ஜாம்பவான்ல இருந்து வியாபார ரீதியா பில்கேட்ஸ் கூட வளர்ந்துருக்கிறான் இல்லையா? பில்கேட்ஸ், அனில் அம்பானி, இவங்கள மாதிரி ஆள் கூட ஆரம்பத்துல எதுவும் தெரியாதுதான். எடுத்தோடனே அவன் புசுன்னு வந்து இல்லைல்ல, கொஞ்சம் கொஞ்சமா ஜம்பிளிங்கா கொஞ்சம் கொஞ்சமா தானே வராங்க. அந்த மாதிரி தான் இதுவும். நல்லா பாருங்க, படிச்சவன் என்ன பண்ணுவான்? நான் நல்லா படிக்கிறவன் பிரசாந்த்ல இப்ப என்ன பண்றான்? படிக்கணும்னா திருப்பி படிக்கணும்ன்றான். என்ன மாதிரி ஆள் குடிக்கணும் போதடிக்கணும் என்ன பண்ணுவான்? இன்னும் குடிக்கணும்னு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அந்த மாதிரிதான்.